விருதுநகர்ல வெற்றி பெற போறது யாரு? விருதுநகரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது தொகுதிகள்ல எல்லா கட்சி சார்பாகவும் வேட்பாளர்கள் களமிறக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனா விருதுநகர் ரொம்ப ஸ்பெஷலா எல்லாராலையும் கவனிக்கப்படக்கூடிய ஒரு தொகுதியா மாறி இருக்கு. அங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சி சார்பாக போட்டியிடுற எல்லாருமே ஏதோ ஒரு வகையில நட்சத்திர வேட்பாளர்களா இருக்கிறதா அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்கு. அதன் அடிப்படையில திமுக காங்கிரஸ் கூட்டணியில சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய manickam tagore களம் இறங்கியிருந்தாரு. அதிமுக தேமுதிக கூட்டணியில யாரு எங்க கூட்டணிக்கு போவாங்க அப்படின்னு கூட்டணியே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புல இருந்த நிலையில தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அதிமுகவோட கூட்டணிக்கு வந்தாங்க. விஜயகாந்த், மறைந்த நடிகர் விஜயகாந்தினுடைய மகன் விஜய பிரபாகரன் இந்த தொகுதியில அதிமுக தேமுதிக கூட்டணி சார்பாக போட்டியிடுறாரு. இந்த பக்கம் பாஜக சார்பாக ராதிகா சரத்குமார், சமீபத்துலதான் சரத்குமார் தன்னுடைய கட்சியை பாஜகவோடு இணைத்திருந்தாரு. சோ பாஜக சார்பாக தாமரை சின்னத்திலேயே ராதிகா சரத்குமார் விருதுநகர்ல களமிறக்கப்பட்டிருந்தாங்க. சோ இப்படி மூணு பேருமே அந்த இடத்துக்கான அந்த மண்ணுக்கான அவர்களாவே இருந்தாங்க. இன்னும் சொல்லணும்னா விஜயகாந்த் அவர்களுடைய சொந்த ஊர், அந்த மண்ணுக்கும் அவங்களுக்குமான தொடர்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம். அதன் அடிப்படையில அதிமுக தேமுதிக கூட்டணியில விஜய பிரபாகரன் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வருடம், கடந்த வருடம் தான் வந்து நடிகர் விஜயகாந்த் கேப்டன் அவர்களுடைய மறைவும் இருந்தது. அந்த ஒரு எமோஷனல் ஓட் பேங்க் இருக்கும், அவரோட சொந்த ஊர் அப்படிங்கறதுனால கண்டிப்பா விஜயகாந்தனுடைய மகன் விஜய பிரபாகரனுக்கு அந்த ஊர் மக்கள் ஆதரவு தருவாங்க அப்படிங்கறதன் அடிப்படையில தான் விருதுநகர்ல களமிறக்கப்பட்டார் விஜய பிரபாகரன். இந்த பக்கம் ராதிகா சரத்குமார், முதல்ல அந்த இடத்துல வந்து சரத்குமார் போட்டியிடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில ராதிகா சரத்குமார் அந்த இடத்துக்கான பாஜக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ ராதிகா சரத்குமாரை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு சினிமாவிலையும் சின்னத்திரையிலையும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஃபேம், அதனாலேயே வந்து மோஸ்ட் ஆஃப் பெண்களினுடைய ஓட்டை வந்து கவர முடியும் அப்படிங்கறதன் அடிப்படையில பாஜக அவங்கள இறக்கியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம பாஜகவினுடைய பெரும்பான்மையான வேட்பாளர்கள் எல்லாருமே மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பரிச்சயமான முகங்களா தான் இருந்தாங்க. அதன் அடிப்படையில தான் ராதிகா சரத்குமாரும் விருதுநகர் மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியும் சரி, அதிமுக கூட்டணியும் சரி, பாஜகவினரும் சரி, மூன்று பேருமே மக்களுக்கு ரொம்பவே பரிச்சயமான முகங்களா இருந்திருக்காங்க. சோ வெற்றி யாருக்கு வேணாலும் போகலாம் அப்படிங்கறதன் அடிப்படையில ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்ட தொகுதியா இருந்தது. அதே மாதிரிதான் எலெக்ஷன் கேம்பெயினுமே இருந்தது. இந்த பக்கம் திமுக காங்கிரஸ் கூட்டணியில மாணிக்கம் தாகூருக்கு சார்பா அந்தந்த பகுதியில இருந்தக்கூடிய அமைச்சர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியாக இருக்கட்டும், இந்த பக்கம் முதல்வர் ஸ்டாலினாக இருக்கட்டும் அப்படின்னு முழுக்க முழுக்க அந்த பக்கம் ஆளும் கட்சியினுடைய பிரச்சாரம் அதிகமாக இருந்தது. அதே மாதிரி அதிமுக தேமுதிக கூட்டணியில விஜய் பிரபாகரனுக்காக தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பேசியிருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அங்க வந்து பேசியிருந்தாரு. இந்த பக்கம் பாஜக கூட்டணி அப்படின்னு பார்க்கும்போது ராதிகா சரத்குமாருக்காக சரத்குமார், பிற கூட்டணி கட்சி தலைவர்கள், அண்ணாமலை அப்படின்னு நிறைய பேர் வந்து ரொம்பவே ஆதரவாக பிரச்சாரம் வந்து ரொம்பவே விறுவிறுப்பா நடந்துட்டு இருந்தது. இந்த நிலையில தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்லக்கூடியது என்னவாக இருக்கு அப்படின்னா, தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன இருந்தது அப்படின்னா, manickam tagore வந்து தொகுதிக்கு பெருசா எதுவும் செய்யல. அதை விட ரொம்ப முக்கியமாக திமுக தொண்டர்களுக்கும் காங்கிரஸ் தொண்டர்களுக்கும் கொஞ்சம் ஒத்து போகல, அதனால கண்டிப்பா ஓட் பேங்க் சிதறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் பேசப்பட்டுட்டு இருந்தது தேர்தலுக்கு முன்னாடி. ஆனால் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புப்படி, அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்குமான கருத்து கணிப்பை தனியார் தொலைக்காட்சி வந்து வெளியிட்டிருந்தாங்க. அகில இந்திய அளவுல நிறைய ஊடகங்கள் வெளியிட்டிருந்தாலும் தமிழ்நாட்டுல குறிப்பிட்ட சில சேனல்கள் மட்டும்தான் வெளியிட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில முப்பத்தி ஆறு சதவீதம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மாணிக்கம் தாகூருக்கு இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்ததாக இரண்டாவது இடம்னு பார்க்கும் பொழுது அதிமுக தேமுதிக கூட்டணி சார்பாக களமிறங்கி இருக்கக்கூடிய விஜய பிரபாகரனுக்கு முப்பத்தி இரண்டு சதவீதம் இருக்கு. அவர் தான் இரண்டாவது இடத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. மூன்றாவதாக பாஜக சார்பில் களமிறங்கி இருக்கிற ராதிகா சரத்குமாருக்கு இருபத்தி ஒரு சதவீதம் வாக்குகள் வந்து கிடைக்கிறதுக்காக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களவை தொகுதிகள் இல்லாம ஓவராலா பார்க்கும்போது தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு ஒன்றிலிருந்து மூன்று இடங்கள் கிடைக்கும் அப்படின்றதுதான் தேசிய ஊடகங்களினுடைய கருத்து கணிப்பாக இருந்தது. அதன் அடிப்படையில அந்த ஒண்ணுல இருந்து மூன்று இடங்களுக்குள்ள விருதுநகர் மக்களவை தொகுதி வருமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. ஏன்னா இன்னும் அண்ணாமலை, பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரியான ஏற்கனவே அரசியல்லையும் ஓரளவுக்கு மக்களுக்கு ரொம்பவே பரிச்சயமான முகங்களா இருக்கிறவங்களா இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில அவங்களாக இருக்கலாமே தவிர்த்து விருதுநகர் அந்த லிஸ்ட்ல வருமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. இந்த நிலையில நேற்று ராதிகா சரத்குமார் தன்னுடைய மனைவி வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக சரத்குமார் விருதுநகர்ல இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவில்ல அங்க பிரதர்சனம் செஞ்சிருக்கக்கூடிய வீடியோ காட்சிகள் எல்லாமே நேற்று சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலா இருந்தது. தேர்தலுக்கு முன்னாடி இருந்த கருத்து கணிப்புகளை விட தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள்ல சில மாற்றம் இருக்கு. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பின் அடிப்படையில தான் தேர்தல் முடிவுகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எப்பவுமே உறுதியாக சொல்ல முடியாது. சோ விருதுநகர் வெற்றி யாருக்கு, விருதுநகரில் மகுடம் சூட போவது யார் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி நாளைக்கு தெரிஞ்சுக்கலாம்.